இங்கே வந்திருக்க தாய்மார்கள்லாம் தலையில் திமுக கொடி வரைந்த பானை, vck கொடி வரைந்த பானை, அப்புறம் பானை வரைந்த பதாகைகள், இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியுது. எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்கம்மா? பானை பானை வச்சிருக்கவங்க போடுவீங்க, பானை வச்சு இல்லாதவங்க நீங்கள் பானை சின்னம்தான். அப்போ நீங்கள் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட போகும்போது அந்த பானை சின்னம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும்ல. ஆறாவது இடத்துல மிஷினில் ஆறாவது இடத்துல இருக்கும். ஓட்டு போடுற மிஷினில் ஆறாவது இடத்துல பானை இருக்கும். ஆறாவது இடத்துல இருக்கிற அந்த பானை சின்னத்தில் ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் அந்த ஆறாவது இடத்துல இருக்கிற பானைக்கு எதுக்காப்புல இருக்கிற பொத்தாலில் நீங்கள் அழுத்தி அந்த ஓட்டை போடுங்க. அப்படி போடும்போது நீங்கள் ஒரு இந்த தேர்தலில் ஓட்டு போடுற நம்ம ஊரில் போடுறோன்னு நினைக்காதீங்க. நீங்கள் போடுற ஓட்டு ரொம்ப பவர்ஃபுல். இந்த தடவை நீங்கள் போடுற ஓட்டுக்கு ரொம்ப பவர் அதிகம். அப்போ எப்படி என்ன பண்ண போகுது அந்த ஓட்டு? மோடியை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய போகுது. இங்கே ஒரு பத்தான அழுத்துறீங்க பாருங்க, அங்கே modi டபாக்குன்னு தூக்கும். மோடியோட நாற்காலி அங்கே தூக்கி அடிக்கோங்க. நீங்கள் போடுற வாக்கூரில் போடுற ஓட்டு அங்கே மோடியை டெல்லியில் தூக்கி அடிக்க போகுது. அப்படி மோடியை தூக்கி அடிச்சுட்டாங்க. india கூட்டணி ஆட்சி வந்தால் rahul gandhi சொல்லியிருக்கார், மகாலட்சுமி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை நான் செயல்படுத்த போகிறேன்னு சொல்லியிருக்கார். என்ன திட்டம்? மகாலட்சுமி திட்டம். மகாலட்சுமி திட்டம்னா நம்ம தாய்மார்களுக்கெல்லாம், india முழுக்க இருக்கிற ஏழை தாய்மார்களுக்கு வருஷம் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குற திட்டம் தாமா மகாலட்சுமி திட்டம். வருஷம் ஒரு லட்சம் ரூபாய், ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறாங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்திட, அந்த திட்டத்தின் பலன் நமக்கு கிடைத்திட, நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்ந்திட, அதனுடைய சம்பளம் நானூறு ரூபாயாக உயர்ந்திட, விவசாய கடன், கல்வி கடன், எல்லா கடன்களையும் தள்ளுபடி செய்திட, கேஸ் சிலிண்டரை ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்திட நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, பானை, பானை. நீங்க எல்லாம் பானையில தான் போட போறீங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போயிருக்கவங்களுக்கு அவங்ககிட்டலாம் சொல்லுங்க. பாவம் அவங்களுக்கு தெரியாம மகாலட்சுமி திட்டம்னு ஒன்று தெரியாம போயிடும். தெரியாம ஏதாவது இலையில தலையிலன்னு எதாவது போட்டு விட்டுற போகுது. அந்த மாதிரி ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. ஏன்னா ரெட்டை இலையில போடுற ஓட்டுங்கிறது மோடிக்கு போடுற ஓட்டு தான். அவங்க எல்லாரும் கூட்டணி தான். ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம ஓட்டை பிரிக்கிறதுக்காக, நம்ம ஓட்டை திருடுறதுக்காக கூட்டு களவாணிகள் இன்றைக்கு வேற வேற சின்னம் காட்டி வருவாங்க. ஏமாந்துடாதீங்க. நம்முடைய ஓட்டு ஒரே ஓட்டு, தியாக தலைவர் thirumavalavan சின்னம் பானை சின்னம்.
பானை சின்னம்.
எழுச்சி தமிழர் thirumavalavan சின்னம் பானை சின்னம்.
பானை சின்னம்.
நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் rahul gandhi அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் உங்களுக்கு மகாலட்சுமி திட்டத்தை கொண்டு வர போகிற சின்னம் நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்த போகிற சின்னம் அந்த ஊதியத்தை நானூறு ரூபாயாக உயர்த்த போகிற சின்னம் மறந்துடாதீங்க, பானை சின்னம்.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
மற்றவங்களுக்கு அடுத்து சொல்லுங்க, பானை சின்னம், பானை சின்னம், நமது வெற்றியின் சின்னம் பானை சின்னம். நன்றி, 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 வணக்கம்.
பானை சின்னம்.
அது மட்டும் இல்ல, ஓட்டு கேட்கும் போதே சொன்னார், ஆட்சிக்கு வந்தால் திமுக ஆட்சி அமைத்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கெல்லாம் தருவேன் என்று சொன்னார். மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இங்கே நீங்களே பல பேர் வாங்குவீங்க. சில பேர் விடுபட்டு போனவங்களையும் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். தேர்தல் முடிஞ்சது அவங்களுக்கு வரப்போகுது. நம்முடைய மகத்தான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி சொல்றதுக்கு இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பு. அது மட்டுமல்ல, india கூட்டணி வெற்றி பெற்றால் rahul gandhi ஒரு அறிவிப்பை விட்டிருக்கார். என்னன்னா, மோடியை வீட்டுக்கு அனுப்பிட்டு india கூட்டணியை வெற்றி பெற செய்தால், திமுக தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் உங்களுக்கெல்லாம் தாய்மார்களுக்கெல்லாம், india முழுக்க இருக்கிற தாய்மார்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய், வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். நம்ம முதலமைச்சரும் அதை வரவேற்று அதை வழிமொழிந்திருக்கிறார். நம்ம முதலமைச்சர் சொன்னா சொன்னதை செய்யக்கூடியவர். அதனால் இந்த மகாலட்சுமி திட்டமும் நிச்சயமாக வரும். india கூட்டணி வெற்றி பெறும். உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அளிக்கிற மகாலட்சுமி திட்டமும் நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும். அதுக்கு சம்பளம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும். கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும். நம்முடைய பிள்ளைகளுக்காக யாராவது எஜுகேஷன் லோன், கல்வி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கல்வி கடன்லாம் ரத்து செய்யப்படும். விவசாயிகள் வாங்கின கடன்களை அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். இப்படியான வாக்குறுதிகளை இன்றைக்கு திரு rahul gandhi யும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் அளித்திருக்கிறார்கள். எனவே இந்த பலன்களெல்லாம் பெறுவதற்கு, நம்முடைய தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு சிறப்பான வெற்றியை தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நமது சின்னம் தாய்மார்களுடைய சின்னம்
பானை சின்னம்,
உங்கள் சின்னம், நமது முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan ஆதரவு பெற்ற சின்னம், திரு rahul gandhi அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், பானை சின்னம் உங்கள் சின்னம், நமது சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி, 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 வணக்கம்.
நான் சொல்றேன் உங்களை பத்தி.
நீங்க இங்க வந்து கூடி இருக்கிறத பார்க்கும்போது நீங்கள்லாம் பானை சின்னத்துக்கு வாக்களிக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு தெரியுது. என்ன சின்னத்துக்குமா ஓட்டு போட போறீங்க? பானை சின்னம். இந்த பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு அங்கே போய் கஷ்டப்படக்கூடாது. ஓட்டு மிஷினில் ஓட்டு போடுற இடத்துல வாக்குச்சாவடியில் ஓட்டு மிஷினில் ஆறாவது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். ஆறாவது இடத்துல இருக்கிற பானை சின்னத்தில் உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் சேதாரம் இல்லாமல் அளித்து ஒரு மாபெரும் வெற்றியை நம்முடைய முதலமைச்சருக்கு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஓட்டு போட போது நம்முடைய முதல முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நீங்கள் ஓட்டை போடுங்க. ஏன்னா இந்த மூணு வருஷமா நம்ம தாய்மார்களுக்கு அத்தனை நலத்திட்டங்களை அவர் செய்து வருகிறார். வந்ததும் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் பண்றதுக்கு கையெழுத்த போட்டார். கல்லூரியில படிக்கிற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், கேஸ் விலை ஐநூறு ரூபாயை குறைப்பதற்கு, விவசாய கடன்கள், கல்வி கடன்கள், அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்வதற்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். india கூட்டணியின் சின்னம், நமது சின்னம், தாய்மார் சின்னம், உங்கள் சின்னம், rahul gandhi ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்டுகள் ஆதரவு பெற்ற சின்னம். பனையபுர பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, ஒரு சிறப்பான வரவேற்பை அளித்து இப்பயே வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்க உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. தலைவர் thirumavalavan அவர்கள் செய்த தியாகம் வீண் போகவில்லை. உங்கள் முகத்திலெல்லாம் அவருடைய உழைப்பை நான் பார்க்கிறேன். எனக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த தேர்தல் அரசியல் களத்தில் அவர் செய்திருக்கிற சொல்ல முடியாத தியாகங்களுக்கு இன்றைக்கு நீங்கள் அளிக்கிற இந்த வரவேற்பு தான் அதுக்கான அங்கீகாரம். இந்த அங்கீகாரத்தை அளிக்கின்ற நம்முடைய தாய்மார்களுக்கு நான் உங்க காலை தொட்டு கும்பிட்டு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேம்மா.
இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நீங்க போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லை, அது மோடியை வீட்டுக்கு அனுப்புற ஓட்டு. modi ஆட்சி இருக்கிற வரைக்கும் நமக்கெல்லாம் நிம்மதி கிடையாது. திரும்பவும் modi வந்துட்டா அவ்வளவுதான், நமக்கு ஓட்டு போடுற உரிமை கூட இருக்காது, நமக்கு இடஒதுக்கீடு உரிமை இருக்காது, நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது. இங்க இருக்கிற பெண்கள் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இருக்க முடியாது. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் இது தேர்தல் அல்ல, இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்று அறிவித்திருக்கிறார். அந்த இரண்டாவது சுதந்திர போராட்டத்தில் இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற அந்த கொள்ளை கும்பல், modi கும்பலை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும். நம்ம பனையபுரத்தில் போ ஒரு ஓட்டு போட்டோம்னா மோடியை வீட்டுக்கு அனுப்பிட முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகமா நீங்க நினைக்கிறீங்க. இல்லை, உங்க ஓட்டுக்கு ரொம்ப பெரிய பவர் இருக்குது. நீங்க போடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு சாதாரண ஓட்டு இல்லை. எனவே உங்களுடைய வாக்குகளை ஆறாவது இடத்தில் இருக்கிற பானை சின்னத்துக்கு அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மோடியை நீக்கிவிட்டு india கூட்டணி ஆட்சிக்கு வறுமையானால் இன்னைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார் மகாலட்சுமி திட்டம். நம்முடைய தாய்மார்கள் அனைவருக்கும், ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறோம் என்று அறிவித்திருக்கார். அதுதான் மகாலட்சுமி திட்டம். நம்ம கிட்ட இருந்த மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு நம்ம கிட்ட இருந்த பத்து பதினஞ்சு ரூபாயும் புடுங்கிறவர் தான் modi. ஆனால் rahul gandhi என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்றார். அந்த ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிற மகாலட்சுமி திட்டத்தையும் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படுவதற்கும், அதுக்கான சம்பளம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கும், நம்ம வாங்கின விவசாய கடன்கள், அது மாதிரி பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வாங்கின கல்வி கடன், இது எல்லாத்தையும் ரத்து செய்வதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தேகம் அல்ல, நீங்கள் அத்தனை பேரும் பானை சின்னத்தை தான் ஓட்டு போட போறீங்க. வேற யாராவது வேற ஏதாவது சின்னத்துக்கு போடுறவங்க இங்கே நிற்கிறீங்களா? கிடையவே கிடையாது. எல்லாம் பானை சின்னம் தான் இல்லையாம்மா? பானை சின்னம் தானே, பானை சின்னம் தானே, பானை சின்னம் தான் நீங்க ஓட்டு போட போறீங்க. வீட்டில் இருக்கிறவங்க வெளியில வேலைக்கு போயிருக்கிறாங்க, அவங்ககிட்டையும் சொல்லணும், இந்த பனையபுரத்துல ஒரு ஓட்டு கூட வேற சின்னத்துக்கு வரக்கூடாது. இல்லை ரெட்டலைன்னு சொல்லிட்டு வருவா, நாங்க மோடியை எதிர்க்கிறோம்னு சொல்லுவான். நம்பாதீங்க, modi கோஷ்டி தான் அவங்க எல்லாரும். நம்ம ஓட்டை பிரிக்கிறதுக்காக, நம்ம ஓட்டை திருடுறதுக்காக இன்னைக்கு அவர் வேஷம் போடுறாங்க, கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு. அவர்களை நம்பாதீர்கள். அந்த ஓட்டு நீங்க அவருக்கு போடுற ஓட்டு நேரடியா மோடிக்கு போடுற ஓட்டு தான். எனவே மோடியோடு சேர்ந்து இருக்கிறவர்களுக்கு ஓட்டு போட்டா நம்முடைய உரிமையே எல்லாம் போயிடும். அம்பேத்கர் எழுதுனதுனால, அரசியலமைப்பு சட்டத்தினாலதான் நமக்கெல்லாம் ஓட்டு போடுற உரிமையே வந்தது, நமக்கு படிக்கிற உரிமை வந்தது, நமக்கு இன்னைக்கு அரசாங்க வேலையில போறதுக்கான உரிமை இருக்கு, எம்எல்ஏ எம்பிகளா உங்களுடைய பிரதிநிதிகளா போறதுக்கான உரிமை இருக்கு. அது இல்லைன்னா அதை ஒழிச்சிருவாங்க. ஒழிச்சிட்டு திரும்பி மனுதர்ம ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு சதி திட்டம் தீட்டி இருக்கிறார் modi கும்பல். அந்த modi கும்பலை ஆட்சியிலிருந்து விரட்டி அடிக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம் மறந்துடாதீங்க. நமது சின்னம் தாய்மார்களின் சின்னம், நம்முடைய பறையபுரம் மக்களுடைய சின்னம், முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan அவருடைய சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி, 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 நன்றி. கப்பியம்பலியூர் கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் அளித்த இந்த எழுச்சியான வரவேற்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப நீங்க கொடுத்த வரவேற்பு, உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன சின்னத்துல ஓட்டு போடுதுன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டீங்கல்ல? என்ன சின்னத்துல ஓட்டு போட போறீங்க? என்ன சின்னம்? பானை சின்னம். என்னம்மா நீங்க? பானை சின்னம் தான். அப்போ ஓட்டு போடுற அந்த வாக்குச்சாவடிக்கு போய் அந்த மெஷின்ல ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். அந்த ஆறாவது இடத்துல இருக்கிற பானை சின்னத்தை அமைக்க நீங்க உங்களுடைய வாக்குகளை ஒண்ணு கூட சின்னாம சிதறாம அத்தனை வாக்குகளையும் அளித்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணும். அம்மா, அந்த பானை சின்னம் நமக்கு அவ்வளோ சாதாரணமாக கிடைச்சில்ல. இன்னைக்கு நம்ம எல்லா இடத்துலையும் பானைகளை நீங்க எடுத்துட்டு போகும்போது இந்த பானையை வாங்குறதுக்கு படாத பாடுபட்டோம். பார்த்தீங்களா? டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. தேர்தல் ஆணையம், modi க அரசாங்கம் நமக்கு வந்து இதை சாதாரணமாக கொடுக்கல, கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நம்ம தலைவர் டெல்லியில் கோர்ட்டுக்கு போய் வாதாடி போராடி தான் இந்த ப சின்னத்தை பெற்றிருக்கார். இந்த சின்னம் இனிமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நிரந்தரமாக இந்த பானை சின்னம் இருக்கணும்னா நீங்கள் எல்லாம் போடுற ஓட்டுல தான் இருக்கு. நீங்கள் போடுற ஓட்டுல தான் அந்த சின்னம் நிரந்தரமாக நமக்கு கிடைக்கிறது இருக்கு. இங்க ஒரு பெரும்பாரியான வாக்கு வித்தியாசத்தில் நம்ம வெற்றி பெற்றோம்னா நிச்சயமாக இனிமேல் நிரந்தரமாக பானை சின்னம் நமக்கு கிடைக்கும். போடுவீங்களா? நமக்கு நிரந்தரமா இந்த சின்னம் கிடைப்பதற்கு நீங்க ஆதரவு தருவீங்களா? இந்த தேர்தலில் நீங்க போடுற ஓட்டு ரொம்ப முக்கியமான ஓட்டுமா. நீங்க வந்து இந்த ஓட்டு போட்டு மோடியே ஆட்சியை விட்டு வெளியில விரட்டணும், india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தணும். இதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் இருபத்தெட்டு கட்சிகளை கொண்ட கூட்டணியை india கூட்டணின்னு அமைச்சிருக்காங்க. ஏன்னா modi அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான். நமக்கு ஏரி வேலைக்கு கூட சம்பள பணத்தை அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அதனால எல்லாத்திலையும் வரி வரின்னு போட்டு எல்லாத்தையும் நம்ம வரி போட்டு எல்லாத்தையும் சுரண்டிட்டு போறாங்க தவிர நமக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் மோடியை ஆட்சியை விட்டு அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க கப்பியாம்புலியூர்ல ஒரு ஊர்ல ஓட்டு போட்டா மோடியை ஆட்சியை விட்டு அனுப்பிட முடியுமா அப்படின்னு உங்களை சந்தேகம் இருக்கலாம். உங்க ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லை. நீங்க போடுற ஓட்டு modi ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு, நீங்க போடுற ஓட்டு modi ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. எனவே உங்களுடைய வாக்குகளை india கூட்டணியினுடைய அங்கம் வகிக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பானை சின்னத்துக்கு அளித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை பெற்று தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதுல மிக முக்கியமானது, இன்னைக்கு rahul gandhi அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். india கூட்டணி ஆட்சி அமைச்சா தாய்மார்கள் எல்லாருக்கும் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி திட்டம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த திட்டம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தர வேண்டும். உங்கள் சின்னம் தாய்மார்கள் சின்னம், கப்பியாம்புலியூர் மக்களுடைய சின்னம், முதலமைச்சர் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், நமது அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவருடைய சின்னம், விடுதலை சிறுத்தைகள் சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் மறந்துடாதீங்க.
பானை சின்னம், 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 பானை சின்னம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.